சூப்புக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா அதே சட்டியில வந்து நான் சூப்புக்கு தண்ணி ஊத்துறேன். பாத்தீங்க, முள்ளங்கி வந்து சூப்புக்கு பக்காவா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா சூப்புக்கு தண்ணி கொதிக்குது. அதே மூளை ஃப்ரை பண்ண சட்டியிலே முள்ளங்கி வந்து நம்ம அதில் போட்டுறோம். சூப்பு சிம்பிள் மேட்டர், அவ்வளவுதான். இந்த சூப்பு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம இந்த மெத்தட்ல பண்ண போறோம். முள்ளங்கி சூப். அதுல கொஞ்சம் பூண்டு போடுறேன். அந்த முள்ளங்கி பிளஸ் பூண்டு, காஞ்ச இஞ்சி, அது வந்து அப்படியே சும்மா முழுசா போடுறேன். இது நம்ம சாப்பிட போறதுல இந்த ஃபிளேவர் காண்டி. சூப்புக்கு பாத்தீங்கன்னா ஓஎஸ்டர் சாஸ் லைட்டா, அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபிஷ் சாஸ் லைட்டா. இந்த சைனீஸ் ஸ்டைல வந்து இந்த சூப்பை வந்து அப்படி மெயின்டைன் பண்ணுவேன். ஓஎஸ்டர் சாஸ், ஃபிஷ் சாஸ் இது நீங்க இருந்தா போடலாம், இல்லை என்றால் நீங்க அந்த மீன் ஸ்மெல், அதாவது எப்படின்னா அந்த ஸ்மெல் வரும், அது வேணான்றவங்க இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணிடலாம். சும்மா லைட்டா இந்த பாருங்க, ஃபிஷ் சாஸ் வந்து கொஞ்சோண்டு தான். அது ரொம்ப விட்டோம்னா மீன் வாடை வரும். சும்மா லைட்டா சுகர், லைட்டா சுகர். இந்த சுகர் லைட்டா ஆட் பண்ணும்போது என்ன டேஸ்ட்டை வந்து செம்மையா தூக்கி கொடுக்கும். பாருங்க, கல் உப்பு போடுறேன். அவ்வளவுதான். அந்த சூப் வந்து சிம்பிள் ரெடி. ஒரு தண்ணி, அதுல கொஞ்சம் பூண்டு, ஃபிஷ் சாஸ், சோயா சாஸ், லைட்டா சுகரு. நீங்க இஞ்சி இருந்தா நீங்க இஞ்சி துருவல் வந்து பேருக்கு போடலாம். அந்த ஃபிளேவர் வேணும்னா, அந்த மனம் வேணும்னா போடலாம், இல்லைன்னா வெறும் பூண்டோட முடிக்கலாம். பூண்டு கட்டாயமா கட்டாயமா போடணும். ஏன்னா உங்களுக்கு பூண்டு தான் மெயின். இதுல லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்த மல்லித்தலை ஆட் பண்ணிட்டேன். மல்லித்தலை ஆட் பண்ணியாச்சு. சிம்பிளான ஒரு சூப். சூப்னா ரொம்ப எல்லாம் வந்து ஹெவியா நீங்க ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிள். சுடுதண்ணி கவுச்சு எந்த பொருள் நம்ம எந்த சூப் வைக்கிறோமோ அதை போட்டோம்னா போதும். மெயினா வந்து கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுங்க. எந்த சூப்பா இருந்தாலும் வெஜிடபிள் சூப்புக்கு கறி போடாததுக்கு வந்து எப்படி கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி தூக்கி கொடுக்கும். ஜீனி போட்டீங்கன்னா ஓகே. மல்லித்தலை போட்டாச்சு. இந்த சூப்பு மருத்துவ ரீதியா வந்து உடம்புக்கு பாத்தீங்கன்னா அதே சட்டியில வந்து சூப்புக்கு தண்ணி ஊத்துறேன் பாத்தீங்கன்னா அத்தனைக்குமே மருந்துங்க.
சூப்புக்கு வந்து வவுத்துக்கு, கை கால் வலி, உள்ள இருக்க புண்ணு. முள்ளங்கி சூப்புக்கு பக்காவா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க.
இந்த மாதிரி முள்ளங்கி வந்து அடிக்கடி வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல வந்து சூப்பை பண்ணி சாப்பிடுவோம் நாங்க. அதை உங்களுக்கு நான் வீடியோ போறேன் பாருங்க. ஆனா இந்த சூப் வந்து இப்ப சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா இந்த சூப் சாப்பிட்டீங்கன்னா இல்ல சோறவே சாப்பிட மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். அது அவ்வளவுதான், முடிஞ்சுங்க. இந்த சூப் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே சாப்பிட்டோம்னு வைங்களேன், உடம்புல உள்ள உள்ளுறுப்பு அத்தனை, குடல், இரைப்பை அப்படியே செமையா உள்ளுக்குள்ள புண்ணு இருந்துச்சு, ரணம் இருந்துச்சு, எது கிருமிகள் அத்தனையுமே வந்து செம்மைப்படுத்தும் பாத்துங்க. நாள் பண்ணலாம். நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணுவேன். நான் உங்களுக்கு வீடியோ அப்பப்ப இந்த மாதிரி பண்ணும்போது போடுறேன்.